அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் அநேக சிருஷ்டிகளை காட்டிலும் நம்மை விசேஷித்தவர்களாக படைத்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் கண்களில் நாம் எப்பொழுதும் விசேஷித்தவர்களாக, மிகவும் முக்கியமானவர்களாக இருக்கிறோம். உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நீங்கள் முக்கியமானவர்களாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு நாம் மிக மிக முக்கியம். மற்றவர்கள் நேசிக்கிறவர்களுடைய பட்டியலில் நீங்கள் முதன்மையாக இல்லாமல் இருக்கலாம், கடைசியாக கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவர் நேசிக்கிறவர்களின் பட்டியலில் உங்களை முதன்மையாக வைத்திருக்கிறார். அநேக சமயத்தில் எதிர்பாராத நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது, எதிர்பாராத பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்போது, நாம் நினைக்காத வழியில் வாழ்க்கையை நம்மை கொண்டு போகும்போது நாம் சோர்ந்து போகிறோம். ஏன் ஆண்டவரே எனக்கு, ஏன் ஆண்டவரே எனக்கு இது என்று சொல்லி. ஆனால் இங்கே வசனம் சொல்கிறது, ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் அவைகள் ஒன்றாகிலும் தரையிலே விழுவதில்லை. ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கிறதில்லை. இந்த அடைக்கலான் குருவிகள் விற்கிறவனிடத்திலிருந்து தரையில் விழுந்து போனாலும் அது ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் விழுகிறதில்லை. நம்முடைய தலையில் இருக்கிற எல்லா மயிர்களையும் ஆண்டவர் எண்ணி வைத்திருக்கிறார். அந்த அளவிற்கு ஆண்டவர் நம் மீது அக்கறையாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் அவருக்கு தெரியாமல் நடக்கிறதே இல்லை. தலையில் இருக்கிற ஒவ்வொரு மயிரையும் அவர் எண்ணி வைத்திருக்கிறார். அது விழும்போது அவருக்கு தெரியும், அது வெள்ளையாக மாறுவது அவருக்கு தெரியும். ஆகையினால் ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதில்லை. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற இந்த நிகழ்வுகளை பார்த்து ஏன் ஆண்டவரே என்று சோர்ந்து போக வேண்டாம். ஏதோ விசேஷித்த காரியத்தை ஆண்டவர் உங்களை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது. இல்லாவிட்டால் இப்படி நடக்கப் போவதில்லை. நீங்கள் இவைகளை குறித்து யோசிக்காமல் நீங்கள் விசேஷித்தவர்கள், விசேஷமான காரியத்திற்காக ஆண்டவர் உங்களை தயார் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்களை நீங்கள் தேற்றிக் கொள்ளுங்கள். அந்த விசேஷித்தமான காரியம் என்ன என்பதை நீங்கள் யோசித்துக் கொண்டிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வேதத்திலே தாவீது என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அவனும் அப்படித்தான் அற்பமாக தன் வீட்டாரால் எண்ணப்பட்டான். ஆனால் ஆண்டவர் அவனை விசேஷமான ஒரு காரியத்திற்காக அவனை தயார் செய்து கொண்டிருந்தார். ஆடுகளின் பின்பதாக அவன் அலைந்து கொண்டிருந்தான். ஆடுகளின் பின்பதாக அவனை அமைதியாக ஆண்டவர் தயார் செய்து கொண்டிருந்தார். ஏனென்றால் அவன் விசேஷித்த காரியத்தை செய்வதற்காக இஸ்ரவேலை ஆளுவதற்காக அவனை தயார்படுத்தி கொண்டிருந்தார். ஆடுகள் மேய்க்கிற இடத்தில் இந்த ஜனங்களை எப்படி மேய்ப்பது என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த ஜனங்களை எப்படி காப்பாற்றுவது, கரடியின் இடத்திலிருந்து புலியின் இடத்திலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்பதை ஆண்டவர் அவனுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். அதற்கான தைரியத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இப்படி விசேஷமான காரியங்களை ஆண்டவர் செய்வதற்காக தாவீதை தயார் செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை கொண்டு விசேஷமான காரியத்தை செய்வதற்கு உங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை குறித்து பயப்படாதபடிக்கு, யோசித்து கொண்டு கலங்கி போகாதபடிக்கு நீங்கள் விசேஷித்தவர்கள். விசேஷமான காரியத்திற்காக ஆண்டவர் உங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.